Hi friends, welcome to Current Affairs Tamil channel. Wish you happy new year 2026. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது ஜனவரி மந்தில் ஜனவரி 1 அண்ட் 2ஓட இம்பார்ட்டன்ட் கரண்ட் அஃபேர்ஸை வந்து நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம், as usual question and answer ஃபார்மேட்டில். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நம்பர் 1, மகளிர் சர்வதேச கிரிக்கெட் போட்டிகளில் 10,000 ரன்களை கடந்த இரண்டாவது இந்திய வீராங்கனை யார்? Option A Mithali Raj, B Smriti Mandhana, C Harmeet Kaur, D Jemimah Rodrigues. Correct answer B Smriti Mandhana. December 31, 2025 கணக்கின்படி 10,000 ரன்களை கடந்த இந்திய வீராங்கனை ஸ்மிருதி மந்தனா. ஸோ முன்னாடி வந்து யார் ஃபஸ்ட்டு 10,000 ரன்ஸை வந்து தாண்டினாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மித்தாலி ராஜ். கொஸ்டின் நம்பர் 2, தேசிய புலனாய்வு முகமையின் NIA அடுத்த இடைக்கால இயக்குநராக பொறுப்பேற்றவர் யார்? A Satishkumar, B Rajesh Agarwal, C Dinkar Gupta, C Subodh Kumar Jaiswal. Correct answer B Rajesh Agarwal. Number 3, பயணிகள் உதவி கட்டுப்பாட்டு அறை PACR passenger assistance control room எந்த அமைச்சகத்தால் நிறுவப்பட்டுள்ளது? ஏ உள்துறை அமைச்சகம், பி பொது விமான போக்குவரத்துறை அமைச்சகம், சி ரயில்வே அமைச்சகம், டி பாதுகாப்பு அமைச்சகம். கரெக்ட் ஆன்சர் பொது விமான போக்குவரத்துறை அமைச்சகம். பொது விமானத்துறை போக்குவரத்து அமைச்சகத்தினால் உருவாக்குனது தான் இந்த பயணிகள் கட்டுப்பாட்டு அறை. இது 24 மணி நேரமும் 7 நாட்களும் செயல்படுற விதமாக இதை அமைச்சிருக்காங்க. இது பயணிகளுக்கு பல விதத்தில் உதவியாக இருக்கும். விமானத்தோட நேரங்கள், விமானம் எந்தெந்த விமான நிலையத்தில் புறப்படுது மற்றும் இறங்குறது போன்ற விஷயங்களை வந்து இது உள்ளடக்கியிருக்கும். அதுபோக பயணிகளுக்கு ஏற்படும் அசௌகரியங்களையும் குறைகளையும் விரைவாக வந்து இது தீர்க்கறதுக்கான ஒரு உறுதித்தன்மையை இது கொடுக்குது. ஸோ இது வந்து கட்டுப்பாட்டு அறை, அதாவது கண்ட்ரோல் ரூமோட இன்டகிரேட் பண்ணி ஏர் சீவா அப்படிங்கிற ஒரு டொமைனோட கனெக்ட் ஆகி இது முழுமையாக இன்டகிரேட் பண்ணி ஒர்க் பண்ணுறாங்க. ஸோ இதனால் என்ன நடக்குதுன்னா குயிக்கான ரெசல்யூஷன் ப்ராப்ளங்களுக்கு கிடைக்குது. ஸோ ஃப்ளைட் டிலேஸு, கேன்சலேஷன்ஸு, கேன்சலேன் பண்ணால் அதோட ரீஃபண்ட்ஸு, அவங்களோட லக்கேஜ் வந்து ப்ராப்ளமாக கிடைக்காம இருக்கிறது. ஸோ இது எல்லாமே வந்து இந்த சிஸ்டம் வந்து இம்ப்ளிமெண்ட் ஆகுது. இதோட சக்ஸஸ் ரேட் பார்த்திங்கன்னா, இதில் பார்த்திங்கன்னா 13,000 ப்ராப்ளம்ஸ் வந்து அவங்க சால்வ் பண்ணியிருக்காங்க. 500 ப்ளஸ் கால் வந்து அவங்க இன்டகிரேட் பண்ணி அவங்களோட ப்ராப்ளம்ஸை ரெக்டிஃபை பண்ணியிருக்காங்க. நம்பர் 3, பயணிகள் உதவி கட்டுப்பாட்டு அறை PACR passenger assistance control room எந்த அமைச்சகத்தால் நிறுவப்பட்டுள்ளது? ஏ உள்துறை அமைச்சகம், பி பொது விமான போக்குவரத்துறை அமைச்சகம், சி ரயில்வே அமைச்சகம், டி பாதுகாப்பு அமைச்சகம். கரெக்ட் ஆன்சர் பொது விமான போக்குவரத்துறை அமைச்சகம்.
பொது விமானத்துறை போக்குவரத்து அமைச்சகத்தினால் உருவாக்குனது தான் இந்த பயணிகள் கட்டுப்பாட்டு அறை. இது 24 மணி நேரமும் 7 நாட்களும் செயல்படுற விதமாக இதை அமைச்சிருக்காங்க. இது பயணிகளுக்கு பல விதத்தில் உதவியாக இருக்கும். விமானத்தோட நேரங்கள், விமானம் எந்தெந்த விமான நிலையத்தில் புறப்படுது மற்றும் இறங்குறது போன்ற விஷயங்களை வந்து இது உள்ளடக்கியிருக்கும். அதுபோக பயணிகளுக்கு ஏற்படும் அசௌகரியங்களையும் குறைகளையும் விரைவாக வந்து இது தீர்க்கறதுக்கான ஒரு உறுதித்தன்மையை இது கொடுக்குது. ஸோ இது வந்து கட்டுப்பாட்டு அறை, அதாவது கண்ட்ரோல் ரூமோட இன்டெகிரேட் பண்ணி ஏர்சீவா அப்படிங்கிற ஒரு டொமைனோட கனெக்ட் ஆகி இது முழுமையாக இன்டெகிரேட் பண்ணி ஒர்க் பண்ணுறாங்க. ஸோ இதனால் என்ன நடக்குதுன்னா, குயிக்கான ரெசல்யூஷன் ப்ராப்ளங்களுக்கு கிடைக்குது. ஸோ ஃப்ளைட் டிலேஸு, கேன்சலேஷன்ஸு, கேன்சலேட் பண்ணால் அதோட ரீஃபண்ட்ஸு, அவங்களோட லக்கேஜ் வந்து ப்ராப்ளமாக கிடைக்காம இருக்கிறது. ஸோ இது எல்லாமே வந்து இந்த சிஸ்டம் வந்து இம்ப்ளிமெண்ட் ஆகுது. இதோட சக்ஸஸ் ரேட் பார்த்திங்கன்னா, இதில் பார்த்தீங்கன்னா 13,000 ப்ராப்ளம்ஸ் வந்து அவங்க சால்வ் பண்ணியிருக்காங்க. 500+ கால் வந்து அவங்க இன்டகிரேட் பண்ணி அவங்களோட ப்ராப்ளம்ஸை ரெக்டிஃபை பண்ணியிருக்காங்க. கொஸ்டின் நம்பர் 4, கப்பல் கட்டும் நிதி உதவி திட்டம் மற்றும் கப்பல் கட்டும் திறன் மேம்பாட்டு திட்டம் ஆகியவற்றுக்கு மொத்தம் எவ்வளவு நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது? ஏ 30,000 கோடி ரூபாய், பி 44,700 கோடி ரூபாய், சி 50,000 கோடி ரூபாய், டி 60,000 கோடி ரூபாய். கரெக்ட் ஆன்சர் 44,700 கோடி ரூபாய். கப்பல் கட்டும் தொழிலுக்கான நிதியுதவி திட்டம் மற்றும் கப்பல் கட்டும் துறை மேம்பாட்டு திட்டம் ஆகியவற்றுக்கான வழிகாட்டுதல்களை கப்பல் போக்குவரத்து மற்றும் நீர்வழித்துறை அமைச்சகமானது இந்த வழிகாட்டுதலை வெளியிட்டுள்ளது. ஸோ இது எதுக்காகனா, இந்தியாவில் உள்நாட்டு கப்பல் கட்டும் தொழிலை வந்து மேம்படுத்துறதுக்காகவும் உலகளவில் இருக்கிற போட்டியை சமாளிக்கிறதுக்காக இந்தியாவில் வந்து இந்த டெவலப்மெண்ட்ஸை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்காக உள்நாட்டு தொழிலை வந்து கப்பல் கட்டும் தொழிலை இம்ப்ரூவைஸ் பண்ணுறதுக்காக 44,700 கோடி ரூபாய் வந்து இதுக்கு ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்குது. அதிலே பார்த்திங்கன்னா கப்பல் கட்டும் தொழில் நிதி உதவி திட்டத்துக்கு மட்டும் 24,736 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கியிருக்காங்க. அந்த அடிப்படையில் பார்த்திங்கன்னா ஒரு கப்பலுக்கு வந்து 15லேருந்து 25% நிதியானது மத்திய அரசு வழங்குது. இந்திய கப்பல் உடைக்கு தளங்களில் பார்த்திங்கன்னா கப்பலை அகற்றும் உரிமையாளர்களுக்கு, அதாவது ஸ்கிராப்பிங் பாலிசி மூலிமா அப்படி கார் ஸ்கிராப்பிங் பண்ணுற மாதிரி கப்பலை ஸ்கிராப்பிங் பண்ணுற ஓனர்ஸ்க்கு வந்து அவங்க 40% வந்து அந்த சலுகையை கடன் வசதியாக அறிமுகப்படுத்தியிருக்காங்க. 19,989 கோடி ரூபாய் வந்து துறை மேம்பாட்டுக்கு ஸ்கில் டெவலப்மெண்ட்டுக்காக அவங்க ஒதுக்கியிருக்காங்க. ஸோ இதனால் க்ரீன் ஃபீல்டு கப்பல் ஷிப் பில்டிங், அப்புறம் கடல்சார் ஆராய்ச்சிக்கு எல்லாமே வந்து மாடர்ன் டெக்னாலஜியை கன்வெர்ட் பண்ணுறதுக்காக இவங்க கவனம் செலுத்துகிறாங்க. ஸோ இந்த ரெண்டு திட்டமும் வந்து பார்த்திங்கன்னா 2036ஆம் ஆண்டு மார்ச் 31ஆம் தேதி வரைக்கும் செல்லுபடியாகும். இது கொள்கை அளவில் 2047 ஆண்டு வரைக்கும் நீடிக்க திட்டமிட்டுள்ளது. நம்பர் 5, நீண்ட தூர ஏவுகணை வழிகாட்டப்பட்ட ஏவுகலத்தின் முதல் ஏவுதல் சோதனை எங்கு நடத்தப்பட்டது? Long range guided rocket 120. A Sriharikota, B Chandipur ஒருங்கிணைந்த சோதனை தளம், சி திருவனந்தபுரம், டி பாலசோர். கரெக்டான ஆன்சர் பார்த்தீங்கன்னா சந்திப்பூர் ஒருங்கிணைந்த சோதனை தளம். கொஸ்டின் நம்பர் 6, 2024-25 நிதியாண்டில் ஓய்வூதியம் தொடர்பான செலவு மொத்த வருவாய் வரவுகளில் எவ்வளவு சதவீதத்தை ஆக்கிரமிக்கிறது? ஏ 10.2%, பி 12.2%, சி 14.2%, டி 16.2%. Correct answer 14.2%. Number 7, உலகின் முதல் இஸ்எம்ஏ மரபணு சிகிச்சை வழங்கிய மருத்துவமனை எது? ஏ புர்ஜீல் மருத்துவமனை, பி ஷேக் ஹலீஃபா மருத்துவமனை, C Cleveland Clinic Abu Dhabi, D Abu Dhabi stem cell centre. Correct answer Sheikh Khalifa medical city. முதுகெலும்பு தசை சிதைவு நோயால் பாதிக்கப்பட்ட நோயாளிக்கு இந்த மருந்து செலுத்தப்படுது. இசிமாங்கிறது நோவாட்டிஸ் நிறுவனம் உருவாக்கிய ஒரு முறை மட்டுமே செலுத்தக்கூடிய ஒரு மரபணு சிகிச்சை. ஸோ இது குறைபாடு உள்ளவருக்கு மரபணுவை மாற்றுறதுனால அவங்க வந்து திரும்ப அவங்க உடலை வந்து திரும்ப சர்வைவல் மோட நியூரனை வந்து ஆக்டிவேட் பண்ணி புரதத்தை வந்து இன்க்ரீஸ் பண்ணி அவங்கள வந்து நார்மலைஸ் பண்ண முடியுது. ஸோ ஐக்கிய அமீரகம் UAE வந்து இந்த சிகிச்சையை வந்து தகுந்த அங்கீகாரத்தோடு இது வழங்குது. அமெரிக்காவுக்கு அடுத்து செகண்ட் பிளேஸில் இந்த சிகிச்சையை வழங்குறது வந்து அபுதாபி கலீஃபா மெடிக்கல் சிட்டி தான் இந்த சிகிச்சையை வந்து வழங்குது. அதுவும் இல்லாமல் இது உலகின் முதல் மருத்துவமனையாகவும் மாறியிருக்கு. நம்பர் 8, 2025ஆம் ஆண்டு நிலத்தடி நீர் வள மதிப்பீட்டு அறிக்கையை வெளியிட்ட அமைச்சகம் எது? ஏ சுற்றுச்சூழல் அமைச்சகம், பி ஜல்சக்தி அமைச்சகம், சி வேளாண்மை அமைச்சகம், டி நகர்ப்புற வளர்ச்சி அமைச்சகம். கரெக்ட் ஆன்சர் ஜல்சக்தி அமைச்சகம். நிலத்தடி நீர் வள மதிப்பீட்டு அறிக்கை 2025 ஆனது இந்தியாவின் ஜல்சக்தி அமைச்சகமானது இந்த அறிக்கையை வெளியிட்டுள்ளது. வருடாந்திர நிலத்தடி நீர் அதிகரிச்சிருக்கா இல்லை குறைஞ்சிருக்கா அப்படிங்கிறத வந்து இதோட முக்கியமான நோக்கம். ஸோ இந்த வருஷத்துக்கான நிலத்தடி நீர் அளவு பார்த்திங்கன்னா 448.52 பில்லியன் கனமீட்டர் வந்து ஓரளவுக்கு அதிகரிச்சிருக்கு. அதே நேரத்தில் இந்த நிலத்தடி நீரை பயன்படுத்துறதும் சரிக்கு பாதி சமமாக இருக்கிறது. ஸோ நிலத்தடி நீரை பிரித்தெடுக்கிற அளவு பார்த்திங்கன்னா 60.63% வந்து இருக்குது. அது கூட மொத்த வளங்களும் அந்த நீரை வந்து உறிஞ்சி உறிஞ்சுறதை இது காட்டுது. ஸோ அதிகமாக இந்த நிலத்தடி நீர் சுரண்டுற முக்கியமான பகுதி எதுன்னு பார்த்தீங்கன்னா வடமேற்கு இந்தியாவில் பஞ்சாப், ஹரியானா, டெல்லி, மேற்கு உத்தரப்பிரதேசம் ஆகிய இடங்களும், மேற்கு இந்தியாவில் ராஜஸ்தான் மற்றும் குஜராத் மற்றும் தென்னிந்தியாவில் பார்த்திங்கன்னா கர்நாடகா, தமிழ்நாடு, தெலுங்கானா, ஆந்திர பிரதேசம் ஆகிய மாவட்டங்களை தான் ஆகிய மாநிலங்களை அதிகமான நீரை வந்து உறிஞ்சுறாங்க. ஸோ 1.8% நிலத்தடி நீர் வந்து பார்த்திங்கன்னா சுத்திகரிக்கவும் முடியாது, அதுக்கு பாசனத்துக்கும் உபயோகப்படுத்த முடியாதுங்கிறது இந்த அறிக்கையில் சொல்லி. சீனாவில் கண்டுபிடிக்கப்பட்ட 2800 ஆண்டுகள் பழமையான கின் நேர் சாலை, கின் ஸ்ட்ரெயிட் ரோட், கின் வம்ச காலகட்டத்தில் கட்டப்பட்டது. கின் நேர் சாலை எத்தனை கிலோமீட்டர் நீளமாக இருந்தது? A 300 kilometre, B 500 kilometre, C 900 kilometre, D 1000 kilometre. Correct answer 900 kilometre. சமீபத்தில் நடந்த தொல்பொருள் ஆராய்ச்சியில் சீனாவில் பேரரசர் கின் ஷி ஷுவாங்கால் கட்டப்பட்ட 900 கிலோமீட்டர் நெடுஞ்சாலையானது 2200 ஆண்டுகள் பழமையான கின் நேரடி சாலையை கண்டறிந்தனர். இது சியான்சிலிருந்து ஜியோவான் வரை செல்கின்ற சாலை. கிமு 212 முதல் கிமு 207 வரை ஆகிய இடையில் ஜெனரல் மேங் தியானா மேற்பார்வையின் கீழ் இது கட்டமைக்கப்பட்டது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா எதுக்காகனா விரைவான வீரர்கள் நகர்வுக்காக, படைகளை நகர்த்துறதுக்காக இந்த சாலையை வடிவமைச்சிருக்காங்க. இதில் வந்து நிறைய பள்ளத்தாக்குகள் இருக்குது. நேரான 40 முதல் 60 மீட்டர் அகலமுள்ள ஒரு சமமான பாதையை அவங்க உருவாக்கியிருக்காங்க. ஸோ இதோட சான்றுகள் வந்து 13 கிலோமீட்டருக்கு அவங்களுக்கு வெளியே கொண்டு வந்திருக்காங்க. இதை வந்து உலக நெடுஞ்சாலைகளின் மூதாதையர் அப்படின்னு கருதுகிறாங்க. ஸோ இது பாதுகாக்கப்பட்ட அமைப்பாக சீனா அறிவிச்சிருக்குது. சீன பெருஞ்சுவருக்கு அடுத்து மிகப்பெரிய பாதுகாப்பு அமைப்பாக இது சொல்கிறாங்க. 2025-26ஆம் ஆண்டு நிதியாண்டின் இரண்டாவது காலாண்டில் இந்தியாவின் உண்மையான ஜிடிபி வளர்ச்சி 8.2% எட்டியதற்கான முக்கியமான உந்து சக்தி எது? ஏ அரசு வேலைவாய்ப்பு அதிகரிப்பு, பி உள்நாட்டு தேவைகள் மற்றும் தனியார் நுகர்வு, சி வெளிநாட்டு முதலீடு மற்றும் டி பாதுகாப்புத்துறை செலவுகள். கரெக்ட் ஆன்சர் பார்த்திங்கன்னா பி உள்நாட்டு தேவைகள் மற்றும் தனியார் நுகர்வு. 2025ஆம் ஆண்டில் 4.18 ட்ரில்லியன் டாலர் மதிப்பிலான மொத்த உள்நாட்டு உற்பத்தியை, அதாவது ஜிடிபி வந்து இன்க்ரீஸ் ஆனனால இந்தியா ஜப்பானை முந்தி உலகிலேயே 4வது பெரிய பொருளாதார நாடாக மாறியிருக்கு. ஸோ இது அதிகாரப்பூர்வமான கணிப்பாக இது மதிப்பிட்டிருக்காங்க. 7.3 ட்ரில்லியன் டாலர் ஜிடிபி மதிப்புன்னு இந்தியா வந்து 2030க்குள்ளே எட்டிரும்னு, அது ஜெர்மனியை தாண்டி நம்ம 3வது பிளேஸுக்கு போய் மிகப்பெரிய பொருளாதாரமாக மாறுவோம் அப்படின்னு இதை கணிச்சிருக்காங்க.
அது மட்டும் இல்லாமல் வருமான வரி மற்றும் ஜிஎஸ்டினால் நம்மளோட பண நிலைமைகளை வந்து உயர்ந்திருக்கு. அதேமாதிரி அரசாங்க கொள்கைகளும் செலவினங்களும் இந்த சீர்திருத்தங்களால் செய்த சீர்திருத்தங்களால் பொருளாதார உந்துதலை இது ஏற்படுத்தியிருக்கு. கொஸ்டின் நம்பர் 11, உலகளாவிய அரிய மண் ரேர் எர்த் ஆக்சைட்ஸ் இருப்புகளில் இந்தியாவின் நிலை என்ன? ஏ முதலிடம் 10 மில்லியன் டன், பி இரண்டாம் இடம் 8 மில்லியன் டன், சி மூன்றாம் இடம் சுமார் 6.9 மில்லியன் டன், டி உலகில் ஏழாம் இடம் 2900 டன். கரெக்ட் ஆன்சர் பார்த்தீங்கன்னா சி மூன்றாம் இடம் 6.9 மில்லியன் டன் இருப்பு இருக்குது. கொஸ்டின் நம்பர் 12, யுனெஸ்கோ உலக பாரம்பரிய பட்டியலில் சேர்க்க சத்தீஸ்கர் அரசு முயற்சி மேற்கொண்டு வரும் தேசிய பூங்கா எது? ஏ கானா தேசிய பூங்கா, பி இந்திராவதி தேசிய பூங்கா, சி கங்கர் பள்ளத்தாக்கு தேசிய பூங்கா, டி சத்புரா தேசிய பூங்கா. கரெக்டான ஆன்சர் சி கங்கர் பள்ளத்தாக்கு தேசிய பூங்கா. கங்கர் பள்ளத்தாக்கு தேசிய பூங்காங்கிறது சத்தீஸ்கர் மாநிலத்தில் பஸ்தார் மாவட்டத்தில் வந்து ஜக்தல்பூருக்கு அருகில் அமைஞ்சிருக்கு. இது ஒரு பாதுகாக்கப்பட்ட, அதாவது ரிசர்வ் ஃபாரஸ்ட் பகுதியாகும். இதை வந்து யுனெஸ்கோ அமைப்புக்கிட்ட வந்து உலக பாரம்பரிய பட்டியலில் சேர்க்கறதுக்காக அந்த அரசு வந்து முயற்சிகளை மேற்கொண்டு வருது. இதோட யுனெஸ்கோ ஒப்புதல் அளிக்கப்பட்டால் உலக பாரம்பரிய அந்தஸ்தை வந்து இது பெறும் முதல் தளமாகும், அதுவும் சத்தீஸ்கரில். இதோட சுற்றளவு பார்த்திங்கன்னா சுமார் 200 சதுர கிலோமீட்டர் பரப்பளவு கொண்ட இந்த பூங்கா கிழக்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் அமைஞ்சிருக்கு. மத்திய இந்திய மலைப்பகுதியிலும் இது அமைஞ்சிருக்கு. இதில் வந்து பார்த்திங்கன்னா திரத்கர் நீர்வீழ்ச்சி, சுண்ணாம்புக்கல் குகைகள், அடர்ந்த காடுகள் மற்றும் வளமான பல்லுயிர் பெருக்கத்துக்கான நன்கு அறியப்பட்ட பகுதியாகும். நம்பர் 13, புதுச்சேரியைச் சேர்ந்த திவ்யா அருள் வெற்றிகரமாக உச்சியை அடைந்த ஐரோப்பாவின் மிக உயரமான சிகரம் எது? A Mount Blanc, B Mount Kilimanjaro, C Elbrus மலை, டி மவுண்ட் கோஸ்யூனிஸ்கோ. கரெக்டான ஆன்சர் எல்பிரஸ் மலை. நம்பர் 14, YJ-20 அதிவேக கப்பல் எதிர்ப்பு எறிகணை எந்த நாட்டால் வெளியிடப்பட்டது? A Russia, B America, C China, D Japan. Correct answer பார்த்தீங்கன்னா சீனா.